வணக்கம். இப்போ வந்து பெண்கள் ஏன் மெட்டி அணிகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது திருமணமான பெண்கள் வந்து நெற்றி உச்சியில் குங்குமம் இட்டும் கால் விரலில் மெட்டியும் போடுறாங்க. ஆரம்ப காலத்தில் திருமணமான ஆண்கள் தான் மெட்டியை அணிஞ்சிட்டு வந்தாங்க. காலப்போக்கில் இப்பழக்கம் பெண்களுக்கும் உரியதாக மாறிடுச்சு. பெண்கள் வந்து தெருவில் போகும்போது தலை குனிந்து போவாங்க. அப்போது எதிரே வரும் வரும் ஆண்களுக்கு அவளோட உச்சி உச்சி நெற்றியில் இருக்கிற பொட்டு வந்து நன்கு தெரியும். அந்த வகிடு பொட்டு இருந்தால் அந்த பெண் திருமணமானவள் அப்படின்னு புரிஞ்சுட்டு அந்த பொண்ணை ஏறெடுத்து பார்க்காம விலகி செல்லுவாங்க. அதே மாதிரி திருமணமான ஆண்கள் கால் விரலில் மெட்டி அணிஞ்சிட்டு போனாங்க அப்படின்னு சொன்னால் பெண்கள் அவர்களது மெட்டியை பார்த்து அவங்கள எதிர்நோக்காமல் விலகி செல்வாங்க. இவ்வாறு ஆணோ பெண்ணோ திருமணம் ஆனவர்களா என்பதை உணர்த்துவதற்கான அடையாளமாகவே இந்த அடையாளங்கள் இருந்தன. பெண்களது கருப்பைக்கான முக்கிய காரங் நரம்புகள் வந்துட்டு கால் விரல்கள் தான் இருக்குது. வெள்ளியில் மெட்டி அணியிறதுனால வெள்ளியில் இருக்கும் ஒரு வித காந்த சக்தி கால் நரம்புகளில் ஊடுருவி நோய்களை தடுப்பதாக இருக்குது. முக்கியமாக கருப்பை நோய்களை கட்டுப்படுத்துகிறது. கர்ப்பத்தின் போது உருவாகும் மயக்கம், வாந்தி என்பவற்றை குறைக்கவும் கருப்பையின் நீர் சமநிலையை பேணுவதற்கும் மெட்டி பயன்படுகிறது. கால் விரலில் அணியும் மெட்டி நாம் நடக்கையில் பூமியுடன் அழுத்தப்படுவதால் உடல் பிணிகளை, முக்கியமாக கர்ப்பிணி பெண்களது உடல் பிணிகளை குறைப்பதாக இந்த மெட்டி இருக்கிறதுனால தான் திருமணமான பெண்கள் வந்துட்டு மெட்டியை அணிஞ்சிட்டு வரோம். Thank you.